அன்பான வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலையில் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல், அதுவும் பெரியார் நகரில் 2 bedroom hall kitchen, 800 square feet, east facing, second floor, car park lift இல்லை, கார் பார்க்கிங் லிஃப்ட் இல்லை. விலை 45 லட்சம் ரூபாய் மட்டுமே. கேஷ் டிஸ்கவுண்ட் 2 லட்சம் ரூபாய். பெரியார் நகரில் மிக குறைந்த விலையில் அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனைக்கு வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரியார் நகரில் நாம் இருக்கின்றோம். PERIYAR NAGAR GH இருக்கின்ற கார்த்திகேயன் சாலையில் நாம் இருக்கின்றோம். கார்த்திகேயன் சாலை இந்த தெருவில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். வாடிக்கையாளர்களே, 45 லட்சத்திற்கு 2 bedroom hall kitchen apartment for resale. Periyar நகரில் இவ்வளவு விலை குறைவாக கிடைப்பது அரிது. மிக விரைவாக வாருங்கள். இன்னும் இந்த இடத்திலிருந்து மிக அருகில் மஸ்ஜிதும் இந்த இடத்தில் உள்ளது. PERIYAR NAGAR மஸ்ஜிதும் இந்த இடத்திலிருந்து மிக அருகில் உள்ளது. வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பெரியார் நகரில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். 800 square ஃபீட்டில் இந்த வீடு. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், ஹாலில் பால்கனி. இது ஃப்ரெஞ்ச் விண்டோ, இது ஃப்ரெஞ்ச் விண்டோ டோர்.
கேஷ் டிஸ்கவுண்ட் 2 லட்சம் ரூபாய் பண்ணப்படுகிறது. Cash sales only, no loan. Kitchen, கிச்சனில் பால்கனி. இங்கு வாஷிங் மிஷின் வைத்து கொள்ளலாம். First bedroom, second floor, east facing. இந்த ரூமிற்கு அட்டாச் பாத்ரூம். ஃபிட்டிங்ஸ் அனைத்துமே புதியது. வாஷ் பேஷன் புதியது. சுவிட்சஸ் எல்லாம் புதிதாக போடப்பட்டுள்ளது. காமன் ரெஸ்ட் ரூம், இதுலேயும் பாருங்கள், அனைத்துமே புதிதாக போடப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். PERIYAR NAGAR கார்த்திகேயன் சாலை மிக மிக அருகில் இந்த super apartment, 2 bedroom hall kitchen, 800 square feet, விலை 45 லட்சம் ரூபாய். Cash discount 2 lakhs. Cash purchase பண்ணுபவர்களுக்கு மட்டுமே discount. Second floor east facing. மிக விரைவாக வாருங்கள், வாய்ப்பை தவற விடாதீர்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.